Recent Voice நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். ஹரி அருண் விஜய் கூட்டணியில் இப்போ வந்து வெற்றிகரமாக ஒரு படம் ஓடிட்டுருக்கு, யானை அப்படின்ற படம். நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை நினைக்கலாம், ஏன்னா ஹரி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமாக ஒரு டைரக்டராக இருக்கப்ப அருண் விஜய் வந்து தனியாக ஒரு படம் நடிச்சிருந்தார். இந்த ரெண்டு பேருமே கூட்டணி சேர்றதுக்கு ஏன் இவ்வளோ நாள் தேவைப்பட்டுச்சு? ஏன்னா ஹரியோடையோட சொந்த மச்சான் தான் அருண் விஜய். அருண் விஜயோட தங்கச்சியை தான் ஹரி கட்டியிருக்காரு, உங்களுக்கே தெரியும். பிரீதா விஜயகுமாரோடைய பையன் தான் அருண். இவங்க ரெண்டு பேர் வந்து இணையறதுக்கு ஏன் இவ்வளோ கால இடைவெளி தேவைப்பட்டது அப்படின்னு நிறைய பேர் சிந்திக்கலாம். இதுக்கு ஒரு உதாரணமாக நான் இன்னொன்று சொல்கிறேன். என்னென்னா, இப்போ அஜித் வந்து தமிழ் திரையுலகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு நடிகர். அவர் நினச்சானா எத்தனை ஹீரோ வேணால் உருவாக்கலாம், எத்தனை பேர் வேணால் உருவாக்கலாம். அவர் வந்து தன்னுடைய சொந்த மச்சான், அதாவது சொல்லுகிற ஷாலினியோடைய அண்ணன் ரிச்சர்டை இதுவரையும் அவரோட சேர்ந்து எந்த படத்தில் நடிக்க வைக்கல, அதற்கான கதைக்களமும் கிடைக்கல அப்படின்னு கூட அவர் சொல்லலாம். ஆனால் வீரம் அப்படின்ற ஒரு படம் வரப்போ ஐந்து பேர் அவருக்கு நடிச்சிருப்பாங்க. வித்தார்த் நடிச்சிருப்பார், பாலா நடிச்சிருப்பார், இன்னொரு வந்து முகம் தெரியாத பேர் சொல்லாத பைக் ஒரு ரேஸ் ஓட்டுற ஒருத்தர் பையன்லாம் நடிச்சிருப்பார். அந்த மாதிரி அஞ்சு பேர் அவங்க ம தம்பியாக நடிக்கிற இடத்துல கூட ரிச்சர்டை வந்து அஜித் ஒரு ப்ரெஷர் கொடுத்து நடிக்க வச்சிருக்கலாம், நடிச்சிருந்தா வச்சிருக்கலாம். ஆனால் அஜித் அதை செய்யலை. ஏன் அவர் செய்யலைன்னா, அவர் வந்து ஒரு டைரக்டரோட ஆர்டிஸ்ட்னால ஒரு டைரக்டர் என்ன நினைக்கிறாரோ அதுபடி போயிடுறாரு. யார் வேணால் யார் வேணால் போட்டுக்கோங்க, என்ன வேணால் பண்ணிக்கோங்க, யார் வேணால் நடிச்சுக்கோங்க, என் வேலை நடிக்கிற வேலை நடித்து முடிச்சுட்டு போகிறேன். இன்றைக்கு வரையும் இப்போ லேட்டஸ்ட்டாக திரௌபதி படம் ஹிட்டாகிறப்ப அஜித்துக்கு ஸ்பெஷல் ஷோ போட போகிறப்ப மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலை அவர் வந்து ரிச்சர்டு கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு தன் சொந்த மச்சான் இருக்க ரிச்சர்ட்டை சேர்ந்து எந்த படத்துலையும் இதுவரையும் அஜித் நடிக்க வைக்கல. அது என்னன்னு தெரியல. இது ஒரு காரணம் எப்படி சொல்கிறேன்னா, அதே மாதிரி தான் இதுவும். டைரக்டர் ஹரி வந்து விஜய் சூர்யா வச்சு சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீன்னு நடிச்சிருக்காரு. தனுஷை வச்சு வேங்கை நடிச்சிருக்காரு. அப்புறம் வந்து கோவில் சொல்லி சிம்பு வச்சு எடுத்திருக்காரு. இன்றைக்கி தமிழ் திரையுலகில் இருக்கிற டாப் ஹீரோஸ் எல்லாரையுமே வச்சு அவர் படம் எடுத்திருக்காரு. விஷாலை வச்சு ரெண்டு படம் எடுத்திருக்காரு. எல்லாரையும் வச்சு படம் எடுத்தாலும் தன்னுடைய சொந்த மச்சானுக்கு அவர் வாய்ப்பு கொடுக்காம இருந்தார். ஆனால் அருண் விஜய் தன்னுடைய மாமாவை பற்றி டிபெண்ட் பண்ணாமல் அவர் ஒரு வழியில் ஒரு பெரிய ட்ராக் எடுத்து தெலுங்குல ஒரு விழா நடிச்சிருக்காரு. தமிழ் தமிழ் திரையுலகில் அவராக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மிகப்பெரிய லெவலில், ஏன்னா அவர் வந்து விஜயகுமார் மகனாக அறியப்பட்டாலும் அவருடைய படங்கள் எதுவுமே ஹிட்டாதனால அவர் வந்து ஒரு ராசியற்ற நடிகர்ன்ற ஒரு பேர் வாங்கினதை உடைத்து செக்க சிவந்த வானத்தில் தன்னுடைய இதை வெளிப்படுத்தினார். இன்னும் இப்போ தெலுங்கு படத்துலேயாகட்டும் மற்ற படத்தில் என்னறிந்தான்ற படத்தில் வந்து கௌ கௌதம் மேனன் படத்தில் வந்து வில்லனாக நடித்து தன் நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி தனக்கான இடத்தை அவர் பிடிச்சிட்டு இருக்கார். இப்போ என்ன பெரிய பிரச்சனைனா, இப்போ சிங்கம் த்ரீ முடிஞ்சோன்னா சூர்யா வந்து ஹரிக்கு வந்து வேறு படம் கிடைக்கல. அடுத்த படம் பூஜை போட போகணுன்னா வேறு ப்ரொடியூசர் இல்லாதப்ப என்ன பண்ணலான்னு இருக்கப்ப சூர்யாவே இறங்கி வரார். டூ டி நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணித்தாங்கன்னு சொல்லி அருவா அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு படம் ஆரம்பித்து அந்த படத்தை ட்ராப் பண்ணுறாங்க. ஏன்னா சிங்கம் த்ரீ அவங்க எதிர்பார்த்த அளவு போகல. அது இல்லாமல் இவர் வந்து தொடர்ந்து ஒரே மாதிரி படம் எடுத்துகிட்டு இருக்காரு. சாமி டூ அதுக்கப்புறம் எடுத்தார், அதுவும் பெருசாக போகல. மறுபடியும் எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், இதே போலீஸு இதே ஆள் இதே வேணான்னு சொல்லிட்டு அவர் டப்புன்னு ட்ராப் பண்ணோன்னே இம்மிடியேட்டாக சூர்யா வெறுப்பேற்றதுக்காக ஒரு ஹிட்டு கொடுத்தாகணும். அந்த வெறுப்பேற்றுற ஹிட்டை வந்து வேற ஹீரோ வச்சு கொடுக்குறதோட தன் சொந்த மச்சானை வச்சே கொடுக்கணும்னு சொல்லி அவர் அருண் விஜய்க்காக தேர்ந்தெடுத்து வச்ச படம் தான் யானைன்ற அந்த படம்.
யானைன்றது ஒருத்தரை தூக்கி நல்லா வாழ்த்தும், அட் the same time கோவம் வந்தால் தூக்கி போட்டு மிதிக்கும். இதை தான் வந்து இன்டைரக்டாக ஒரு சூர்யாவுக்கு சொல்கிறாரு. இது நாள் வரையும் உன்னை வாழ்த்திட்டு இருந்தேன், எங்களுக்கு வந்து என்னை வச்சு வெறுப்பேற்றி எனக்கு அட்வான்ஸ் கொடுத்து என்னை ஸ்டாப் பண்ணல, உன்னை தூக்கி போட்டு மிதிக்கவும் நான் தயங்க மாட்டேன்றதை இன்டைரக்டாக சொல்கிறாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இது சம்மந்தமாக நம்ம ஹரிக்கிட்ட ஒரு ஒரு கேள்வி செய்தியால் வைக்கிறப்ப ஒரு அருமையான ஒரு விளக்கத்தை அவர் சொல்லியிருக்காரு. என்னென்னா, ஒரு என்னுடைய குழந்தைக்கு நான் வந்து ரெக்கமெண்டேஷன் போய் ஒரு காலேஜில் கேட்க கேட்குறப்ப அந்த காலேஜில் இருக்க பிரின்சிபல் என்ன சொல்கிறாரோ, நீங்கள் எதுக்கு ரெக்கமெண்டேஷன் கேட்குறீங்க, உங்கள் குழந்தையே சீட்டு கிடச்சி இந்த காலேஜில் சேர்ந்ததுன்னா அந்த ரெக்கமெண்டேஷன் கேட்காம உங்கள் குழந்தையே முயற்சி எடுத்து இந்த காலேஜில் சேர்ந்துருக்குன்ற மனநிறைவு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் அருண் விஜய் தனக்கான நிலையான நிலத்தை பிடித்து தன்னை ஒரு தகுதியான நடிகராக நிலைநிறுத்த பிறகு அவர் எனக்கு தேவைப்பட்டார், அதுக்கப்புறம் தான் நான் அவரோட பணம் பண்ணுங்கிறேன், மற்றபடி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள நாங்கள் நட்பாக இருக்கணும்னு சொல்லி அருமையான விளக்கத்தை கொடுத்துருக்கார். எது எப்படியோ ஒரு விஷயம் என்று தெளிவாக புரிகிறது. சினிமாவில் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சொந்தக்காரன் சொந்தம் இல்லாதவன் தந்தை மகன் அப்படின்னு எந்த சென்டிமெண்ட்டும் கிடையாது. அந்த கதாபாத்திரமும் அந்த படத்துக்கு தேவையும் அவங்களுக்கு பொருந்திருந்தால் மட்டும்தான் அதில் நடிக்க முடியும். அதனால் இந்த யானை படம் அந்த கதாபாத்திரத்துக்கு அருண் விஜய்க்கு பொருந்திருந்தனால ஹரி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து மக்கள் மனதில் எந்த அளவு சேர்க்கும், அது ஹிட் ஆகி சூர்யாவை ஒரு வெறுப்பேற்றுவாரா வெறுப்பேற்ற மாட்டாரான்னு படம் ஓடினா தான் நமக்கு தெரிய வரும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.